மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு JIO News Tamil சேனலை பாருங்க.
ஸோ இந்த தமிழ்தாய் வாழ்த்தை வந்து Saint Joseph Higher Secondary School, Madurai.
தூத்துக்குடியில் உலக பிராய்லி தினத்தில் தனியார் அறக்கட்டளை நடத்திய நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பார்வை குறைபாடு உள்ளவர்களை சந்தித்து போட்டியில் பங்கேற்றவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பின்பு அவர்களிடம் உரையாடினார்.
செஞ்சு இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாநில அளவில் எல்லாரும் வந்திருக்கிறீங்க, திருச்சி, சேலம்னு. அத்துணை மாணவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். பொதுவாக நம்ம பார்த்துருக்கோம், பார்வை மாற்றுத்திறனாளிகள் எப்படி அந்த மாற்றுத்திறனாளின்ற பெயர் நம்முடைய கலைஞர் வச்சாரோ அதுபோல அவர்கள் மாற்றுத்திறனுடையவர்களாக, நல்ல பாடக்கூடியவர்களாக, கவிதை எழுதக்கூடியவர்களாக, அதிக சிந்தனை சக்தி உள்ளவர்களாக அவர்கள் வந்து இருக்கிறாங்க. நான் வந்து நெல்லையில் ஒரு நெசவு கூடத்துக்கு போயிருந்தேன், பார்வை மாற்றுத்திறன் உள்ள நெசவு கூடத்துக்கு. அவங்க அந்த நூல் நூல்கள் இருக்குல்ல, நூல் கண்டு நெசவு பண்ணக்கூடிய கண்டை வந்து ஸ்மெல் பண்ணி கலர் அடிக்கிறாங்க. மிகவும் ஆச்சரியமா இருந்தது. அதனால் அந்த என்ன கலர் எப்படி போடுவீங்கன்னா அவங்க அதை எடுத்து மோந்து பார்த்து அந்த கலர் மேட்ச் பண்ணி நெசவு பண்றாங்க. ஆகவே உண்மையிலே மாற்றுத்திறனாளிகள் என்று நம்முடைய கலைஞர் வச்ச பேர் உண்மைதான். அவர்கள் எல்லாம் மாற்றுத்திறன் படைத்தவர்கள் என்பதை நாம் அறிவோம். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் வந்து இப்பொழுது அவருடைய துறை, அவருடைய தலைமையின் கீழே அந்த மாற்றுத்திறனாளி நலத்துறை செயல்பட்டு வருகிறது. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இது வரைக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சி அமையும் போது அறுநூறு கோடி ரூபாய் அந்த துறைக்கு ஒதுக்கீடாக இருந்தது. இப்போ மூ மூணு மடங்கு ஆஹ் உயர்ந்து இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆஹ் அதுபோல திட்டங்களும் ரொட்டீனா எப்பவும் உள்ள திட்டங்கள் கிடையாது, காலத்துக்கு ஏற்றாற் போல இப்பெல்லாம் நம்முடைய பார்வை மாற்றுத்திறன் மாணவர்களுக்கும் கணினி பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவர்களுக்கும் லேப்டாப் கொடுக்கறது, டேப் கொடுக்கறதுன்ற மாதிரி அவருடைய அந்த யங்ஸ்டர்ஸ் ஏற்ற மாதிரி, அந்த அவருடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய திறமைக்கு ஏற்றாற்போல் அந்த உதவியும் வழங்கப்படுகிறது. காலத்துக்கு ஏற்றாற்போல் அவங்களெல்லாம் இப்போ வந்து கம்ப்யூட்டர் டைப் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த நம்முடைய பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவிகள் இன்னைக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறார்கள்.
கடந்த கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம இந்த டிசேபிள்டை பிரித்து பார்த்து அவங்களுக்கான தனி எஜுகேஷன் சிஸ்டம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே இன்க்ளூசிவ் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு முறையை பின்பற்றி மற்ற குழந்தைகளோடு இந்த குழந்தைகளும் அதே போன்ற எல்லா ஒரு டிசேபிள்டு சைல்டவன் அந்த ஒரு செகண்ட்ல அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் இந்த டேட் என்ன டேட்னு சொன்னா ஒரு செகண்ட்ல சொல்லிடலாம். அதே அதை இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இங்க இருக்கக்கூடிய டிசேபிள்டு எல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க. அதனால அந்த சலுகைகள்லாம் இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாற்றுத்திறனாளிகளும் உங்களுடைய வழியிலே சிறப்பாக உங்களுடைய உங்களுக்கான கல்வியை நீங்கள் அடைந்து அடை அடையும் பட்சத்தில் உங்களுக்கான உயர்கல்வியும் நீங்கள் சிறப்பான பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை அந்த மாவட்டத்திலிருந்து இங்க.
மறைக்காமல் கொடுக்க வேண்டும். ஈவது விளக்கேல் கைவிடேல். நற்செயலாற்றும் போது எத்தகைய தடைகள் வந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. எண்ணும் எழுத்தும் இகழேல். கணிதத்தையும் அறநூல்களையும்.